கூடிய இந்த வேதத்தை நாம் எல்லோரும் ஏழு நாட்களாக உபாசிச்சுட்டு வரோம். வேத மந்திரமே இதை சொல்கிறது. என்னை இப்படி யார் உபாசிக்கிறாளோ அவளுக்கு நான் எதை கொடுக்குறேன் அப்படிங்கிறத வேத மந்திரமே ஒரு இடத்துல சொல்கிறது. என்னன்னு சொல்கிறதுனால், சமிதாயஸ்த ஆஹூதிம் நிஷீதிம் மர்த்தியோ நசாத் வயாவந்தம் சபுஷ்யதி க்ஷயாமக்னே சதாயூஷம். இது ஒரு மந்திரம். இகலோகத்தில் வேணுங்கிற சௌக்கியத்தை கொடுக்கறது அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு இது ஒரு மந்திரம். எந்த மனுஷனானவன், இது நல்லா கவனிக்க வேண்டியது, எந்த மனுஷனானவன் திரவியங்களை சமித்து ஆஜ்யம் திலவிரீகி அன்னம் முதலிய திரவியங்கள்னால எந்த மனுஷனானவன் இந்த அக்னியை நன்றாக ஆராதிக்கிறானோ, வியாபிக்கும்படி செய்கிறானோ, அவனுக்கு ஹே அக்னே நீ என்னெல்லாம் செய்யற தெரியுமா அப்படின்னு அக்னியை பார்த்து சொல்றது. வயாவந்தம். வயாவந்தம் அப்படின்னால் வயகான்னா சாகாஹா அப்படின்னு அர்த்தம். சாக்கைகள்னா கிளைகள். அவனுடைய குடும்பம் கிளை கிளைகளாக பெருகிண்டே இருக்கான். புத்திரன் வரான், பௌத்திரன் வரான், பெண்ணிலிருந்து தௌஹித்ரன் வரான், இப்படியாக அவன் குடும்பமானது பெருகிண்டே இருக்கு. மேலும் அவனுக்கு என்ன செய்கிறேன்னால் க்ஷயம். க்ஷயம் அப்படின்னு சொன்னால் லோகத்தில் என்ன அர்த்தம்? குறைவு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு மாறுதல் அக்ஷயம். ஆனால் யாஸ்கர் அப்படிங்கிற ஒரு மகர்ஷி இந்த வேத மந்திரங்களுக்கெல்லாம் ஒரு கூடார்த்தத்தை, இதுக்கு இந்தந்த சப்தங்களுக்கு இந்தந்த அர்த்தம் அப்படிங்கிறத நமக்கு அவருடைய கிரந்தங்களில் காட்டி கொடுத்துருக்கார். இதனால அங்கங்களோடு சேர்ந்து வேதங்களை பார்க்கணும் அப்படின்னு தெரியுது. அப்படி க்ஷயங்கிற சப்தத்துக்கு அவர் சொல்ற அர்த்தம் என்னன்னால் க்ஷயமிதி கிருஹ நாம, கிருஹம் அப்படின்னு அர்த்தம், வீடு அப்படின்னு அர்த்தம். இப்போ புத்திர பௌத்திராதிகளோட கூடி நாம் வாழ்வதற்கு வேணுங்கிற ஒரு வீடு, வீடுங்கிறது இகலோகத்தில் தானே கிடைக்கும். இந்த இகலோகத்தில் கிடைக்க வேண்டிய வீட்டோட சதாயூஷம் நூறு வயசு இங்கே ஜீவிச்சிருக்கும்படியான நல்ல ஆயுசையும் நீ கொடுக்கிறாய். யாருக்கு அப்படின்னால் யாரு மந்திரத்தினால ஆகுதி பண்றானோ திரவியங்களை கொண்டு அவனுக்கு அப்படின்னு சொல்றார்.